மக்களே, canada வாங்க walking போலாங்கிற சேனலில் இன்றைக்கி சனிக்கிழமை காலையில் ஒரு பத்து மணி ஆகுது. இங்கே குளிர்காலம் வந்துட்டு அதனால் மேகமூட்டமாக இருக்குது. காலங்காத்தாலே நம்ம வந்து எப்போவுமே சனிக்கிழமை ஆனால் லக்ஷ்மி நாராயணன் டெம்பிளுக்கு வந்துட்டு ரெண்டு எழுத்து பகவான் சனீஸ்வரனை பார்க்க பகவானை பார்க்க வருவோம். இன்றைக்கி இங்கே ஒரு புறா செத்து கிடந்ததுனால இந்த புறா கூடத்தில் ஒரு புறாக்களும் வரலை. ஏன்னா புறா தான் அங்கே யாரோ ஒருத்தங்க காரில் அடி அடித்து கொண்டுட்டாங்க ஒரு புறாவை. இந்த மக்களுக்கு ஒரு லட்சம் தடவைனாலும் சொல்லியிருக்காங்க, இங்கே யாரும் பறவைகளுக்கு ஃபீடு பண்ணாதீங்கன்னு. இந்த மக்கள் இருக்காங்களே, இவங்களுக்கு கொஞ்சம் கூட கூரே கிடையாது, புத்தியே கிடையாது. இவங்கெல்லாம் பறவைக்கு ஃபீடு பண்ணி ஃபீடு பண்ணி பழக்கப்பட்டு இந்த ஏரியா ஃபுல்லாக புறாவாக வந்து நிற்கும். சனிக்கிழமை காலையில் வந்தீங்க அப்படின்னா இப்போ கூட ஒரு ஆள் ஃபீடு பண்ணிட்டு போகிறாரு, அவரை நம்ம வீடியோவில் கேப்சர் பண்ணியிருக்கோம். இந்த தப்பை பண்ணாதீங்க, தயவுசெய்து பண்ணாதீங்க. ஏன் அப்படின்னா இவங்க பறவைகளுக்கு ஃபீட் பண்ணதுனால ரெகுலராக இங்கே வந்துடுது. இங்கே வந்தது தெரியாமல் யாரோ ஒருத்தங்க ஒரு புறாவை காரில் ஏற்றியோ எப்படியோ கொன்னுட்டாங்க. அது அந்த பார்க்கிங் லாட்டில் கிடக்குது. அது ரொம்ப பாவமான செயல். தயவுசெய்து இதை பண்ணாதீங்க மக்களே. பறவைகளுக்கு ஃபீடு பண்ணாதீங்க. கவர்மெண்ட் சொல்கிறத கேளுங்க. ஏன் இப்படி பண்ணுறீங்க? அட பாவி பயலோலே, ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? அது பார்த்த உடனே ரொம்ப மனசுக்கு கஷ்டமாயிட்டு இன்னைக்கு ரொம்ப. சரி, இங்கே பாருங்கள், லக்ஷ்மி நாராயணன் டெம்பிள் எப்போ என்னென்ன டைம் என்னென்னைக்கு ஓப்பன் ஆகிருக்குங்கிறத போட்டிருக்காங்க, பார்த்துட்டிங்களா? இப்போ நம்ம டெம்பிள்குள்ளே போகலாம். டெம்பிளுக்கு எப்பவும் சொல்கிற மாதிரி ரெண்டு வழி இருக்குது. இன்னொன்று, இந்த லக்ஷ்மி நாராயணன் மந்திருக்கு நீங்கள் வரணும் அப்படின்னா கார் இருந்தால் தான் மட்டும் வர முடியும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. canada canada வந்து இங்கே பிரச்சனையே கிடையாதுங்க. பஸ் சர்வீஸ் அங்கங்கே ப்ராப்பராக விட்ருப்பாங்க. அப்போல கூட ஒரு பஸ்ஸை காட்டினேன். அந்த பஸ்ஸில் ஏறி நீங்கள் வந்துக்கிட்டே இருக்கலாம் நம்ம டெம்பிளுக்கு. டெம்பிள் உள்ள பஸ்ஸில் வந்து அழகாக சாமியை கும்பிட்டுட்டு நீங்கள் நல்ல பின்னாடி உட்காந்துருந்தீங்க அப்படின்னா அங்கே ரெண்டு எழுத்து பகவான் இருக்குது. அது போக கீழே அடித்தளத்தில் பேஸ்மெண்ட்டில் சாப்பாடு போடுவாங்க. சாப்பாடையும் சாப்பிட்டுட்டு ரிலாக்ஸாக போகலாம். பார்த்தீங்களா, டெம்பிளோட இரு கரையிலையும் பாருங்கள், அழகாக பூச்செடி, வாழை மரம் எல்லாம் வச்சுருக்காங்க. நிறைய பழஞ்செடிகள்லாம் இருக்கும். இதில் உள்ளே போய் சாமியை அழகாக கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பின்னாடி போய் ரெண்டு எழுத்து பகவானை போய் கும்பிடுவோம். ஏன்னா மீன ராசி அப்படின்னு சொன்ன உடனே என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, நேரங்காலம் சரியில்லை, இன்னொரு அஞ்சாறு வருஷத்துக்குன்னு சொல்லிட்டாங்க. நான் பிறந்த நட்சத்திரம் ராசின்னு தெரியாது, ஒரு கெஸ்ஸிங்கில் மீன ராசின்னு போட்டு விட்டாச்சு. சரி, போய் பார்க்கலான்னு உள்ளே போகிறோம். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போங்க. என்னமோ சாப்பாடெல்லாம் கொடுக்காங்க, பார்க்கலாம். ஹலோ, இங்கே பாருங்க, இன்றைக்கி பிரசாதம் நமக்கு பிரசாதம் கொடுக்குறாங்க ஃப்ரீயாக. ஓகே, சூப்பர் சூப்பர், நல்ல பிரசாதம்லாம் கொடுத்தாங்க. இங்கே பாருங்கள், ரெண்டு பேர் வாசலில் வச்சு நம்ம கோயிலில் பிரசாதம் தராங்க. வாங்கிட்டோம். நீங்களும் வாங்க, பிரசாதம் உங்களுக்கு உண்டு. இப்போ டெம்பிளுக்கு உள்ளே போகலாமா? Okay, thank you thank you. பாருங்கள், டெம்பிளை பாருங்கள். இங்கே பாருங்கள், அட்டகாளிக்கு அவளுக்கு நவராத்திரியை முன்னிட்டு அவளுக்கு என்ன அழகாக அலங்காரம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். பண்ணி பூஜை பண்ணிட்டு இருக்காங்க பாருங்கள். பாருங்க மக்களே, இதையும் பார்த்தீங்கன்னா நவராத்திரி துர்க்கை அம்மாளுக்கு அலங்காரம். பின்னாடி பாருங்க.
अपनी सेना को दुर्गा ने देखा चढ़े सिंह पर मारे किलकारिया।
சூப்பர்.
ये शंख चक्र गदा त्रिशूल बरसाए तलवार किया रूप शक्ति ने चंडी का धारण दैत्यों का करने थी संहार।
இதுதான் அட்டகாளி.
ये वाहन वैसों को पास में जगत असुर ने वो वैसे की देवता बना शेर सन्मुख लड़ा गर्जने वो तो चंडी ने हाथों में परसा
பூசாரியை பாருங்க, பழம்
दैत्य के सिर को दुर्गा
சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ண போகிற மக்களே பாருங்க. ஒருத்தர் அபிஷேகம் பண்ணிட்டு இருக்காரு. நம்மளும் இதே மாதிரி பண்ண போகிறோன்னு பாருங்க. பாருங்க, நந்தி தேவனை பாருங்க. நந்தி நந்தி காதுலையும் சொல்ல போகிறோம். பாருங்க, யாரெல்லாம் இருக்கான்னு பாருங்க மக்களே. பார்த்துட்டீங்கல்ல? நந்தியோட காதில் சொல்லியாச்சு. நந்தி பார்த்துக்கிடுவார் நம்ம தேவைகளை. பாருங்க மக்களே, நவராத்திரி முன்னிட்டு என்ன அழகா ரெடி பண்ணி வச்சிருக்காங்க அம்மால. அவ்வளோ அழகு. சூப்பர் சூப்பர். வடநாட்டுக்காரங்க கலக்கிட்டாங்க.
चरणों में शीश झुकाते हैं। ब्रह्मा विष्णु महादेव बड़े तेरे दर पर कर जोड़ खड़े, वर पाने को चरणों में पड़े, शक्ति बाधा दैत्यों से लड़े। हम तेरे गुण गाते हैं, चरणों में शीश झुकाते हैं। हर विद्या का है ज्ञान तुझे, अपनी शक्ति परमान तुझे, हर एक की है पहचान तुझे, हर दास कमाता ध्यान तुझे। हम तेरे गुण गाते हैं, चरणों में शीश झुकाते हैं। ब्रह्मा जब दर पर आते हैं, वेदों का पाठ सुनाते हैं, विष्णु जी सबल झुलाते हैं, शिव शंभु नाद बजाते हैं। हम तेरे गुण गाते हैं, चरणों में शीश झुकाते हैं। तू भद्रकाली है कहलाई, तू पार्वती बनकर आई, दुनिया के पालन करने को तू आदि शक्ति है महामाई। हम तेरे गुण गाते हैं, चरणों में शीश झुकाते हैं। भूखों को अन्न खिलाए तू, भक्तों के कष्ट मिटाए।